வரும், மூணாவதுக்குலாம் என்னமோ வரும். நைட்டெல்லாம் வச்சுருந்தேன். அப்புறம் இமோஜ் உங்களுக்கு காட்டலை, உங்களுக்கு நான் இமோஜ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேனே. இமோஜ்னா குட் மார்னிங், ஹாசம் அப்படின்னு சொல்லி நிறைய இமோஜ்லாம் நான் க்ரியேட் பண்ணியிருக்கேனே, பாரு வரதானே.
அது பண்ண கிளீன் பண்ணிட்டு அந்த மூணு பெரிய மூலையில போடு. அதுக்குள்ள யூனிஃபார்ம் எடுக்கிற. வாட்டர் தண்ணி குடிப்போ.
ஹாய் தேவா தேவா, ஹாய் ஹாய், இனிய காலை வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை எங்கள் ஊரில் ஸ்ரீராம நவமி உடன்பிறப்பே சகாவை கூட்டிகிட்டு வந்துருமா?
ஏய், அவன் போடாத.
வரமாட்டேன்.
என்னடா அவங்க பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்க? பெருக்கா அவங்க பேசாதா?
நீ எதுவும் பண்ண வேண்டாங்க, அவ்வளோதான். யூனிஃபார்ம் கடை கடன்னு போடு வா, அவ்வளோதான். யூனிஃபார்ம் அயன் பண்ணியாச்சு, நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல வா. அப்படியெல்லாம் ஒன்றும் வரல.
அதிகமாக யூனிஃபார்ம் மாட்டு.
என்ன அது அப்படியெல்லாம் ஒன்றும் வரல, புரியல. Hi Kumar Kumar, hi hi, இனிய காலை வணக்கம், குட் மார்னிங்.
150 ரூபா அனுப்பி விடு.
150 ரூபாவா?
ஆமாம், ரூபா காய்கறி 50 ரூபா இது தக்காளி 50 ரூபா.
ம்,
அதை பாரு.
கரெக்டாக கணக்கு சொல்லு. பூ எவ்வளவு, உருளைக்கிழங்கு எவ்வளவு, பீட்ரூட் எவ்வளவு, கேரட் எவ்வளவு?
அம்மா, கணக்கெல்லாம் கேட்காதம்மா.
கணக்கெல்லாம் சொல்ல முடியாது. 150 ரூபா இன்னைக்கு.
எல்லா காய்கறியும் 20 ரூபாம்மா.
ம்,
எல்லாம் 20 ரூபா. பூ மட்டும் 25 ரூபா. கணக்கு போட்டு.
ஆமாம், டைம் ஆயிப்போச்சு,
தக்காளி வெங்காயம் 30 ரூபா, 50 ரூபா. தக்காளி 20 ரூபா, வெங்காயம் 30 ரூபா.
டைம் ஆயிடுச்சுடா. ஓ குழம்பு ஆகணும்ல, அவ்வளோதான். இப்போ முட்டை சாதம் கலட்டினா சாப்பிட்டு கட்டிடுவீங்க.
சொல்கிறேன், நீ கிளம்புடா, ஓட்டக்கூடாது.
ஏன் வர மாட்டீங்க? நீ தான் என் வீட்டுக்கார பாண்டிச்சேரி கூப்பிட்டு போறியா?
நான் யூனிஃபார்ம் போடணுமா?
அக்கா காலையில் என்ன ஸ்பெஷல்? முட்டை சாதம் கலரில்லான்னு இருக்கேன்டா.
அவனை கூப்பிட.
நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லு. இந்த போட்டோ வச்சிருக்கிறது நல்லா இருக்கா நல்லா இல்லையா மட்டும் சொல்லு. இந்த போட்டோ நல்லா இருக்கா, வேற போட்டோ மாற்றணுமா? நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஷார்ட்ஸில் அதுலேயும் உங்கள் அப்படி போட்டோ தெரியுது. போய் நைட்டெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தேன். இமோஜி அனுப்பிச்சிருப்பேன், இமோஜிலாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. பாண்டிச்சேரி கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நான் கோயிலுக்கு கூப்பிட்றது கோயிலுக்கா? நான் நேரம் எங்கண்ணா இருக்கு? அவர் ஒரு நாள் கூட லீவ் எடுக்க மாட்டாருண்ணா, வரமாட்டார். சரி, உங்களுக்கு இந்த பொம்மை இமோஜிலாம் காட்டுதா எக்ஸ்ட்ரா? அது மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு தான் எக்ஸ்ட்ரா காட்டும். காட்டுதா பாருங்க. சரி, அதை தானே கேட்டுட்டு இருக்கேன் அப்பத்துலேருந்து, செக் பண்ணி பாருங்கன்னு. நான் இன்னும் நிறைய ஸ்டிக்கர் சேர்க்கணும்.
பாத்து நான் உள்ள போய் நான் கிளம்பு, பொறுமையாக தான் வழி வரைக்குது. சும்மா டைம் பாஸ் பண்ண சொல்லாது.
டைம் 8:20.
எவ்வளோ நாள் ஆகிட்டு போகிறோம், 9 கூட ஆகும். எவ்வளோ பண்ண போகிறோம்?
வீட்டில் இருக்கு, அதனால வெளில போய் போய் வர முடியாது. வந்து கீழே அடிக்கலாம்.
நாளைக்கு நைட்டு வாங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ராமர் சீதை கல்யாணம். ராமர் சீதை கல்யாணம்லாம் நான் பார்க்கல.
4 விசில் தள்ளி விடணும்.
எனக்கு எந்த இமோஜும் வரலையே. வரலையா? என்னடா இது, ஸ்டிக்கர்ஸ் வரல? யூஸ் பண்ணனே. அக்கா க்ரீன் கலருக்கு க்ரீன் கலர் சாரீ சூப்பராக இருக்குது.
பாய்.
ஐ thank you. Maruthaiya வாங்க. ஸ்டிக்கரில் வரல, எதுவுமே வரல. என் பேர் மட்டும் க்ரீன் கலரில் இருக்குது, அவ்வளோதான். சகோதரி வணக்கம். மருதையா அவர்களே இனிய காலை வணக்கம். Good morning. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? டீ காஃபி ஆச்சா? நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? இன்னும் ஒரு விசிலு.
ஆ, யூனிஃபார்ம் போடுறோம் வாங்க. அதே உள்ள வா. அதே இந்த யூனிஃபார்ம் போடுவா.
அந்த சேர் இங்கே நவுத்து விடு. இன்னும் ஒரு விசிலா வந்து ஞாபகம் பண்ணிடு.
சாய் வந்தவங்க வாஷிங் மிஷினில் தட்டி விடு. என்ன அந்த இருக்கிற துணி அப்படியே துவைச்சிடணும். இந்த டிஷர்ட் எல்லாம் போடுவேன். அம்மா நீ சொல்லுமா, மாமாட்ட போகிறான் அண்ணன் பார்த்து.
ஆ
இல்லைண்ணா இப்பயே போட்டு விட்றா. டேய் துவைக்கணும்.
வணக்கம் வணக்கம். காலை வணக்கம் அண்ணா.
அந்த பேண்ட் டிஷர்ட் எடுத்து போட்டு துவைக்க போட்டு விடு, துவைக்கணும். இப்போ போட்டால் காய வச்சா காய வைக்கணும் ஃபஸ்ட்டு உள்ள. அந்த பேண்ட் எடு, அந்த டிஷர்ட் அழுக்கு டிஷர்ட் எடு.